தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத அவசர நிலை வந்து இருக்கு. திமுக அரசு அரசாவா இருக்குது?
ஏங்க விடுங்க, எதுக்குங்க கொந்தளிக்கிறீங்க இப்போ?
கொந்தளிக்கலைங்க, உரிமையை பேசுறேன். ஒரு போராட்டம் நடத்த முடியல, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த முடியல, எதுவுமே இல்லை. பிடிச்சு பிடிச்சு உள்ள தூக்கி போட்டுறாங்க.
ஜி பேசிக்கலாம் ஜி, ஏன் ஜி இப்படி பண்ணுறீங்க? பேசிக்கலாம் இருங்க.
பேசிக்கிறதுக்கு இருக்குங்க.
ம்
ஆனா நாங்க விவசாயிகளுக்கு ஒண்ணு, தொழிலாளருக்கு ஒண்ணு, நாங்க சிவப்பு துண்டு போட்டவர்கள், நாங்க முன் வரிசையில வந்து நிப்போங்க.
சரி, இப்போ என்ன உங்களுக்கு கோரிக்கை தானே? உங்கள் கோரிக்கை என்னன்னு சொல்லுங்கள், அதுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரம் பண்ணிடலாம். நம்ம முதலாளிகிட்ட சொல்லி பரிகாரம் பண்ணிடலாம்.
பரிகாரம் தானே. முதல் அஞ்சல் என்னச்சு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்டுகள்லாம் வந்து கொந்தளிச்சு எழுந்திருக்காங்க. இங்கே வந்து அறிவிக்கப்படாத அவசர நிலை இருக்கு, திமுக அரசு கொடுங்கோன்மை அரசு போல இருக்குதுன்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களுடைய விழுப்புரம் மாநாட்டில் வந்து பேசியிருக்காங்க.
ஆமாங்க, எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் எந்த ஒரு போராட்டமும் நடத்த முடியல. மீறி வந்து அனுமதி கேட்டால் கூட இந்த அரசு வந்து அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. அதே மீறி போராட்டம் பண்ணால் அவங்களை கைது பண்ணி சிறைப்படுத்துறாங்க. இது வந்து வன்மையான கண்டனத்துக்குரியது. இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை வந்து இந்த அரசு வந்து பிரகடனப்படுத்திருங்க. எப்படி வந்து மத்தியில் 1975 இந்திரா காந்தி அவர்கள் வந்து அவசர நிலை பிரகடனத்தை வந்து கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு திமுக அரசு வந்து அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை பிரகடனத்தை இப்போ செயல்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களை எதிர்த்து எதுவுமே செய்ய முடியல. மீறி செஞ்சாலும் கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதே மீறி நம்ம ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்து நம்ம ஏதாச்சும் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாலும் அதுக்கான அனுமதியும் கொடுக்க மாட்டாங்க. விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு பிரச்சனைனா communist மார்க்சிஸ்ட் கட்சி நாங்கள் இறங்கி போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கே பாலகிருஷ்ணன் அவர்கள், மாநில செயலாளர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் mkstalin அவர்களை கேட்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்?
கடந்த ஒரு வாரமாக வந்து எதிர்கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து வந்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து அதிமுக போராட்டம் நடத்துறாங்க, அதுக்கப்புறம் பாஜக, அதுக்கப்புறம் நாம் தமிழர், அதுக்கப்புறம் பாமக, அதுக்கப்புறம் பல கட்சிகள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே போராட்டத்துக்கு முதல்ல அனுமதி கொடுக்குறாங்க, அப்புறம் இரவு வந்து அனுமதி வந்து ரத்து பண்ணிடுறாங்க. கூட்டம் பெருமளவில் கூடிரும், போதுமான பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு எங்கள்கிட்ட காவல்துறையில் போக்குவரத்து நெரிசல் வந்துடும், இல்லை கலவரத்தை தூண்டுற மாதிரி சில செயல்பாடுகள்லாம் நடந்துரும், அதனால வந்து நாங்கள் அனுமதியை மறுக்கிறோம்னு சொல்லி முதல் நாள் இரவு அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் எல்லா கட்சிகளுமே வந்து போராட்டத்தை மறுநாள் காலைல வழக்கம் போல நடத்துறாங்க, அவங்களை கைது பண்ணி வந்து சிறையில் வைக்கிறாங்க. அப்படி வைக்கிறெல்லாம் பார்த்தோன்னே வந்து எதிர்கட்சிகள் வந்து திமுக அரசு மேல வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனால் இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கிற பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த விமர்சனத்தை வச்சிருக்காரு. இந்த விமர்சனத்துக்கு வந்து திமுக அமைச்சர் sekarbabu அவர்கள் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. என்ன நெருடலோ தெரியல, பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இப்படி பேசுறாரு, நாங்கள் வந்து அவர்கிட்ட என்ன தேவைன்னு கேட்டு நாங்கள் வந்து அதை சரி செஞ்சுக்கிறோம், எங்களுடைய முதலமைச்சர் அதை வந்து சரி செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன தேவை, என்ன தேவை, என்ன தேவை அப்படிங்கிற அந்த வார்த்தையை அடிக்கோடிட்டு நாங்கள் பார்த்துக்கிறோங்க அவரை, நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம் communist கட்சிகளை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எந்த கண்ணோட்டத்தில் இதை எடுத்து சொல்லுகிறார் என்று தரவில்லை. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்பது கடந்த ஆட்சி காலம். அவருடைய தேவை என்னவென்று தெரியவில்லை. அவருடைய தேவை என்னவென்று தெரியவில்லை. கேட்டு அறிந்து கொண்டு அவைகளையும் நிவர்த்தி செய்வோம்.
இப்படி வந்து கம்யூனிஸ்டுகளும் திமுகவும் திடீர் வந்து மோதல் போக்கு வந்து திரும்ப அரசியல் வட்டாரத்தில் ஒன்றும் கிளப்பல.
ஆமாம், sekarbabu அவர்கள் நேற்றைய தினம் வரைக்கும் அவர் வந்து எங்களை புகழ்ந்து பேசிட்டு இருந்தாருங்க.
திடீர்னு இன்னைக்கு வந்து இப்படி பேசுறது வந்து எங்களுக்கே ரொம்ப வியப்பா இருக்குது. அதனால என்ன நெருடல் போக்க தெரியல. அதுக்கு கண்டிப்பா நாங்க பரிகாரம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பரிகாரங்கிறது சாமிக்கு ஏதாவது வேண்டுதல் தான் பண்ணுவாங்க.
ஆனா என்ன, இது வேற பரிகாரம்.
வேற பரிகாரமா? இந்த மாதிரி பண்ணுனா மார்க்சிஸ்ட் communist கட்சி வந்து நம்மளை கண்டிப்பா எதிர்க்க மாட்டாங்க. அதனால ஒரு புதிதா ஒரு பரிகாரம் ஒண்ணு சேகர்பாபு அவர்கள் பண்ண போறாங்களாம். அடுத்த அஞ்சலன்னு பார்த்தீங்கன்னா, அதானி ஊழலை வந்து எதிர்த்து நாளைய தினம் வள்ளுவர் கோட்டத்தில் அறப்போர் இயக்கம் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறதா இருந்துச்சுங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு வந்து மறுப்பு தெரிவிச்சதால தடை போட்டதுனால, நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது சொன்னதுனால அவங்களுடைய இயக்கம் இருக்கக்கூடிய அலுவலகத்திலேயே அவங்க அந்த ஊழலை வந்து எதிர்த்து பேச போறாங்க.
அதானி விவகாரத்தை வந்து முதல் முதல்ல வந்து தமிழகம் எங்க வந்து கொண்டு சென்றது அறப்போர் இயக்கத்துக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. அவங்க வந்து அதானி ஊழலை கண்டித்து வந்து வள்ளுவர் கோட்டத்தில் ஜனவரி 5ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் என்று அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 10ஆம் தேதி, சென்ற வருடம் டிசம்பர் 10ஆம் தேதியை வந்து நாங்கள் அனுமதி கடிதத்தை வந்து காவல்துறை எனக்கு வந்து வழங்கியிருந்தோம். எங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். ஆனால் வழக்கம் போல வந்து நேற்று இரவு வந்து அதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இப்படி தான் எதிர்கட்சிகளுக்கு எல்லா போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் முதல் நாள் இரவே வந்து அதை ரத்து பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு இவங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுக்க மறுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதிக பேர் வந்து போராட்டத்தில் பங்கெடுப்பார்கள். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை காலை வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக ஏற்படும், எங்கள்கிட்ட வந்து போதியான போலீஸ் இல்லை, அதனால வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அறப்போர் இயக்கம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பொம்மை அரசு போல, பொம்மை முதல்வர் போல செயல்படுறாரு, அதானியோட ஏஜென்ட் போல வந்து அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையும் அப்படிதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து நேற்றைய தினமே அனுமதி மறுத்துள்ளார்கள், இருந்தும் வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து கண்டிப்பாக நடத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
அது மட்டும் இல்லாம அரசியல் சாசனத்தை இந்த அரசு வந்து தூக்கி குப்பையில எரிஞ்சிச்சுங்க. இவங்க அரசியல் சாசனத்தை கடைபிடிக்க கிடையாது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கிறது வள்ளுவர் கோட்டத்தில் நடந்துச்சுன்னா அதானி ஊழல் பற்றின விவரங்கள்லாம் வெளியில வந்துடும். அவர் யாரை சந்திச்சாரு, எந்த அமைச்சர்கிட்ட பேசினாரு, அங்க என்னெல்லாம் நடந்துச்சு நாங்க புட்டு புட்டு வெளியில வச்சிருவோம் அப்படின்ற காரணத்தினாலதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி தடை விதிச்சிருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட நாங்க எங்களுடைய இயக்கமாக அமைந்திருக்கக்கூடிய அலுவலகத்தை நாங்க இதை பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதானி ஊழல் பற்றி பேசுனா இந்த அரசுங்கிறது தொடர் நடக்குதுங்க. ஏன் இந்த அளவு தொடர் நடக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதானியோட அடிமைகள் மாதிரி ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாடு அரசும் செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, சாத்தூர் அருகே உள்ள பொம்மையாபுரம் என்ற பகுதியில் வந்து பட்டாசாலை வந்து வெடிவிபத்து ஆயிருக்கு. அங்கே வந்து 6க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க.
ஆமாங்க, விருதுநகர் மாவட்டம் பொம்மையாபுரம் அப்படின்ற பகுதியில் பாலாஜிங்கிறவர் வந்து ஒரு பட்டாசு தொழிற்சாலை நிறுவனம் வந்து நடத்திட்டு இருக்காருங்க. இதுல கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட வந்து தொழிலாளர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது உராய்வின் காரணமாக தீ வந்து ஏற்பட்டிருக்கலாம், அதாவது விபத்து ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுதுங்க. இதுல வந்து 6 பேருங்கிறது இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 4 ஃப்ளோருங்கிறது சுத்தமாக தரமட்டமாக வந்து இடிஞ்சு நொறுங்கி இருக்குங்க. இந்த சம்பவம் குறித்து வந்து காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வழக்கு பதிவு பண்ணி 2 பேரை வந்து விசாரணை வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த 2 பேரையும் கண்டறிஞ்சாதான் இது எப்படி இந்த விபத்து ஏற்பட்டது அப்படின்னு வந்து முழுமையான தகவல்லாம் வெளிவரும் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இங்க வேலை பார்த்த தொழிலாளர்கள் வந்து அவங்க வந்து ப்ராப்பரா வந்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லாதவங்க, ஒரு அனுபவமே இல்லாத ஒரு தொழிலாளர் வச்சு நீங்க எப்படி வேலை பார்த்தீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இந்த வெடி விபத்துக்கு வந்து முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஆலை வந்து சரியான பராமரிப்பு பணிகளை வந்து பின்பற்றல, விதிகளை மீறி வந்து செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விபத்துக்கு வந்து முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது என்ன பார்த்தீங்கன்னா, ஆலை வந்து சரியான பராமரிப்பு பணியில இல்லை, அங்கே வந்து சரியான வந்து விதிகளை வந்து பின்பற்றல, அரசு விதித்த அனைத்து விதிகளையும் வந்து மீறி தான் அந்த ஆலை வந்து செயல்பட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 4 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. தொடர்ந்து வந்து விருதுநகர் பகுதியில் வந்து இப்படி வெடி விபத்து வந்து அதிகமான வெடி விபத்துகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே காரணம் வந்து சரியான பராமரிப்பு இல்லை, அங்கே வந்து விதிகளை மீறி செயல்பட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் விருதுநகர் மாவட்டத்துக்கு தனியாக வந்து ஒரு குழு இருக்கு. ஒவ்வொரு பட்டாசு ஆலைக்கும் சென்று அவங்க வந்து எந்த மாதிரியான விதிகளை வந்து பின்பற்றுறாங்களா பின்பற்றலையா அப்படின்னு சொல்லி குழு வந்து ஆய்வு செய்து வந்து அறிக்கையை வந்து தாக்கல் செய்வாங்க. அப்படி வந்து அந்த குழு செயல்படுதா செயல்படலையா அப்படிங்கிறது பல பேர் அந்த மக்கள் வந்து தொடர்ந்து வந்து கேள்விதான் எழுப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா விபத்துக்குமே ஒரே காரணம் என்னன்னா அங்க விதிகளை மீறி செயல்பட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படி விதிகளை மீறி செயல்படுற பட்டாசு ஆலைகளுக்கு இன்னும் ஏன் வந்து அனுமதி கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அந்த பகுதி மக்களோட கேள்வியா இருக்கு.
அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் துன்புறுத்துக்குள்ளான அந்த மாணவி வழக்குல ஞானசேகரன் அப்படின்ற வீட்டில் சிறப்பு புலனாய்வு குழு வந்து சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சோதனையில 2 பெட்டிகள் வந்து ஆவணங்கள் வந்து கைப்பற்றிருக்காங்க.
ஞானசேகரன் என்பவர் வந்து ஏற்கனவே வந்து பல குற்றங்களுக்கு வந்து ஈடுபட்டிருக்காரு. 20 வழக்குகள் வந்து அவர் மேல இருக்குது. பகல்ல வந்து பிரியாணி கடை நடத்தியிருக்காரு, இரவு நேரத்தில் முகமுடி போட்டு முகமுடி கொள்ளையனை வந்து சுத்தி இருக்காரு. அது போக இந்த மாதிரி பாலியல் வழக்குகளே வந்து அவர் ஈடுபட்டிருக்காருங்க அப்படின்னு சொல்லி அவர் மேல ஏற்கனவே குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அவர் தான் அந்த வழக்கில் வந்து ஒரே ஒரு குற்றவாளி இருக்காரு அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து சொன்னாங்க. ஆனா எதிர்கட்சிகள்லாம் யார் அந்த சாரு, யார் சாருன்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு கேள்வி கேட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஒரு புலனாய்வு குழு வந்து அமைச்சாங்க. அந்த புலனாய்வு குழு வந்து விசாரணை வந்து தீவிரப்படுத்திட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் போது தான் ஞானசேகரன் அவர் வீட்டில் வந்து விசாரணைக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. Laptop, phone, hard disk, drive, memory card, அதுக்கப்புறம் பென் டிரைவ்னு சொல்லிட்டு பல ஆவணங்கள் வந்து சிக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 அட்டைப்பெட்டிகள் நிறைய ஆவணங்கள் கெட்டுக்கட்டாக வந்து நோட்டீஸ்கள் வந்து அவங்க பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே வந்து புலனாய்வு குழு வந்து விசாரணைக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த விசாரணை முடிவில் தான் யார் யார் இதில் வந்து முக்கியமாக சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து காவல்துறை தரப்புல வந்து ஆளுங்கட்சி தரப்புல வந்து யாருமே ஒருத்தர் கிடையாது, அவர் ஒருத்தர் தான் அந்த வழக்கில் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த பெண்ணிட்ட வந்து இன்னைக்கு அந்த புலனாய்வு குழு வந்து விசாரணை நடத்தும் போது அந்த பெண் வந்து இன்னொருத்தர் இருக்கிறாரு, எனக்கு அது வந்து கன்ஃபார்மாக தெரியும், அவர் வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தாருங்க, நான் கேட்டேங்க அதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணும் வந்து இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கு வந்து இப்படியே விசாரணை வந்து மிக தீவிரமாக வந்து போனுச்சுன்னா உண்மையிலேயே வந்து முக்கிய குற்றவாளி யார் அப்படிங்கிற சீக்கிரம் வந்து சிக்குவாருன்னு எதிர்பார்க்கலாம்.
இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது திமுக எம்பி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணு வந்து நிறைய வந்து புகார் சொல்றாங்க, ஏன் அந்த பெண் வந்து அமைதியா இருந்துட்டாங்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்ணு என்னை காப்பாத்துங்க அண்ணான்னு கத்திருந்தா மட்டும் யாராச்சும் வந்திருக்கவா போறாங்க, அப்படி செஞ்சிருந்தா அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைச்சிருக்கா போகுது.
அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் ஏன் வந்து அந்த நேரத்தில் அங்கே போனுச்சுன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்கள் கேட்டிருக்காங்க.
ஆமா, அப்படிலாம் கேட்குறாங்க. ஆனா உண்மையிலேயே கனிமொழி அக்கா அவர்கள் இப்பதான் வாய் திறந்து பேசுறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் இது குறித்து வந்து ஒரு வார்த்தை கூட பேசாமே இருக்காங்க. திமுக அரசு இதுக்கான நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா அப்படின்ற மாதிரி மக்கள் உண்மையிலேயே ரொம்ப ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க. ஏன்னா இந்த வழக்கில் ஈடுபட்டிருக்க ஞானசேகரன் அப்படிங்கிறவர் திமுக நிறைய வந்து ஈடுபட்டதை எல்லாருமே பார்க்க முடிஞ்சதுங்க. உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணை முடிவுக்கு வரும்போது தாங்க தெரியும்.
அக்கா கனிமொழி அவர்கள் வந்து கேட்டிருக்காரு, அந்த பெண் மீது வந்து ஏன் குற்றம் சுமத்துறீங்க, அவங்க ஏன் வந்து அந்த நேரத்தில் போனீங்கன்னு கேட்குறீங்கன்னு சொல்லி அக்கா கனிமொழி அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. இதே கேள்வியை உங்களுடைய கட்சிக்காரரை பார்த்து நீங்கள் கேட்கணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். ஏன்னா அவர் தான் மெயின் ஸ்ட்ரீமில் ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டு பெண் வந்து ஒரு சரியான ஆணை வந்து தேர்வு செய்யலைங்க, அவன் வந்து தடுக்க வரும்போது இவர் போய் தடுத்திருக்கணும்ல, அவன் அடிக்க வரும்போது இந்த இவன் கூட இருந்தவர் போய் தடுத்திருக்கணும்ல. பெண்களை வந்து சரியான ஆண்மகனை தேர்வு செய்யுங்க, அந்த பெண் மீதும் குற்றம் இருக்குன்னு சொன்னது திமுக சேர்ந்த பேச்சாளர் தான். அப்படி இருக்கும்போது நீங்க திமுகவை சேர்ந்த உங்களுடைய கட்சியை சேர்ந்த அந்த பேச்சாளர்கிட்ட தான் இதை நீங்க கேட்டிருக்கணும்.
இந்த பேச்சாளர்கிட்ட நம்ம ஒண்ணு ஒண்ணு கேட்குறோம். அப்படி பார்த்தா எல்லா பெண்ணும் ஜிம்ல ஒர்க் பண்ற அந்த ஜிம் கோச்சை தான் காதலிக்கணுமா என்ன? என்னங்க பேசுறீங்க?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.